எஸ்ஏடி நிறுவனத்துடைய நிறுவனரும் முன்னாள் ஒருங்கிணை.
நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் பிரச்சனை ஆகுமே, மிச்ச ரூபாய் எங்கடா வச்சிருக்க, மூணு லட்ச ரூபாய் மட்டும் தந்திருக்க, மிச்சம் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் எங்க?
அன்று முதல் இன்று வரை வாரி வழங்கி கொண்டிருக்கும், கொரோனா காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் வாரி வழங்கி கொண்டிருக்கும்.
அவ்வளோதான் பேசுனியா அந்த நம்பரில்?
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பான ஆட்டோ சங்க உறுப்பினர்களே, தினமும் வந்து காலையிலையும் மாலையிலையும் எல்லா இடமும் கொடுக்கக்கூடியது. அதே போல நீங்களுக்கு அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து பணத்துல நம்ம குறைஞ்சாலா இருக்கலாம், ஆனா உள்ளத்துல செல்வத்துல அந்த உள்ள செல்வத்துல பெருந்தன்மையில நீங்க வந்து எத்தனையோ கோடி சரணுக்கு சமம். இவர் பெரிய பணக்காரன் கூட ஒரு பத்து ரூபா கிடந்தா கொடுத்துருக்க மாட்டான் நீங்க பாத்தீங்கன்னா. ஆனா ஏழைக்கு தான் அந்த மனம் உண்டு. ஏன்னா ஏழைக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், அந்த பணத்தினுடைய கஷ்டம் தெரியும். ஏன்னா அவனுக்கு தான் அந்த பணத்தை விட்டவன் என்ன, அவன் நகையை கடனா வாங்கி நகையாட வச்சு விட்டானோ, இல்லைன்னா பிள்ளைக்கு படிப்புக்காக செய்தானோ, இல்லைன்னா திருமணத்திற்காக விட்டானோங்கிற கவலை ஏழை குடிமகன் நம்மளை போல அந்த ஏழைகளுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்மளும் நானும் குடிக்க கஞ்சி இல்லாம கஷ்டப்பட்டு, நாங்களும் எங்க அப்பா இறந்ததில்லை அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க, நமக்கும் அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து ஏழைகளோட நிக்கிறோம். என்றைக்கும் நம்ம வந்து ஏழைகள் பக்கம் தான் நிற்போம். என்றைக்கும் அந்த ஏழைகளுடைய பசி பட்டினி நமக்கு தெரியும். அதனால்தான் நம்ம யாரை பார்த்தாலும் ஏழைகளையும் யாரையும் நம்முடைய சகோதரனாக நம்ம வந்து பழகிறவருடைய நோக்கம், எங்கனாலும் நம்மளுடைய வீட்டுல அடுப்பாங்கிற வரை கூட்டு போய் நம்ம அவங்களுக்கு உபசரிக்கக்கூடிய பழக்கம் என்னன்னா நம்ம கஷ்டப்பட்டவங்கிற ஒரே காரணத்தினால்தான், வேற எந்த காரணமும் கிடையாது. அந்த அப்படிப்பட்ட நீங்கள் எனக்கு நீங்க நண்பராக கிடைச்சிருக்கீங்க, அதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு. அது என்னுடைய நிறுவனத்தில் உள்ள போறங்கிறது தெரியல, ஆனாலும் உங்களுடன் சாகும் வரை உங்களோடு நான் உங்களில் ஒருவனாக இருப்பேன். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதி, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்க செய்வதற்கு காலத்தினால் செய்த நம்பி சிறுவனும் ஞானத்தின் மானப்பொருள் என்று சொல்லுவார் வள்ளுவர். அதே போல அந்த பெருந்தன்மை அது வந்து என்ன சொல்லனா, மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோத்தான் போல் என்னும் சொல். இந்த மாதிரி அதே மாதிரி இப்படி ஒரு பிள்ளையை பெறுவதற்கு அந்த மகன் வந்து அந்த தந்தைக்கு இப்படி ஒரு பிள்ளையை பெறுவதற்கு என்ன தவம் செய்தான்ங்கிற மாதிரி அந்த தாய் தகப்பன் வந்து இப்படி ஒரு நேர்மையான பிள்ளையை பெறுவதற்கு என்ன தவம் செய்தார்களோ அப்படிங்கிறது அந்த குறளுக்கு அவன் வந்து பொருத்தமான ஒரு இது. அதை ஒன்பது பவுன் நகைய ஒன்பது பவுன் நகைய கிடந்ததை நீங்க உடனே இல்லாத ஒரு காலம் ஆயிட்டு. அதனால இப்படிப்பட்ட தோழர்கள் நீங்க வந்து சீருக்கு அணிவித்து கௌரவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தெரிவிக்கப்படுகிறது.
மாத்திடுங்க, அப்படி சைஸ்
நாற்பதா? நாற்பது. வேற உங்களுக்கு எத்தனை? வேற உங்களுக்கு எத்தனை? நாற்பத்தி ரெண்டு. வேற கிடக்கா? வேற உங்களுக்கு?
நடராஜன் போயிட்டானோ?
கண்டிப்பா.